GK Spirituals பார்வையாளர்களுக்கு எங்களது தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். ரியல் தீபாவளி யாருக்கு அப்படின்னா அது மீன ராசிக்காரங்க தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னா இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு, அர்த்தாஷ்டம குரு இருக்கு, சுக்கிரன் வேற வந்து ஏழுல நீசமா இருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு, அஷ்டமத்துல புதன் இருக்கு, அஷ்டமத்துல செவ்வாய் இருக்கு, இப்படி பல பிரச்சனைகள். ஆனால் அதிசாரமா அக்டோபர் 8ஆம் தேதி வந்து உங்களுடைய ராசிநாதன் குரு உச்சம் பெற்றிருக்கார். அப்ப ராசிநாதன் குரு உச்சம் பெறதுனால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய மன உளைச்சல்கள் இல்லாம போகும். நீங்க மிகுந்த சந்தோஷத்துக்கு ஆளாவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்படையும். ஸோ தொழில் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய ரிலீஃப் வந்து இந்த மாதம் இருக்கு அப்படின்னா அது வந்து மிகைப்படுத்துறதுக்காக சொல்லப்படுறது இல்லை. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு நேரம் தான் இது. ஸோ உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை சாதனையை மாற்றக்கூடிய வல்லமையை இந்த 5ஆம் இடத்து குரு கொடுக்கும். இந்த அதிசாரமாக வந்த 5ஆம் இடத்து குரு நிச்சயமாக கொடுக்கும். ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்தையும் குருநாதருடைய ஆசீர்வாதத்தையும் இந்த மாதம் நீங்கள் எளிதாக பெற முடியும். அதனால உத்தியோகத்தில் இதுவரைக்கும் போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்த உத்தியோகஸ்தர்கள் இந்த மாதம் சிறப்பான நிலையை காண்பாங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற கூடியவங்க போராட்டத்துக்கு மத்தியிலே இருந்தாங்க. ஆனால் நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே மிகுந்த யோகத்தை அவங்க அனுபவிக்க போறாங்க. ஆடை ஆபரண தொழில், ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில்கள், மளிகை சம்பந்தப்பட்ட தொழில்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்கிறவங்க, மெஷின் சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மெக்கானிக் சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, நீர்பிடி சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, ஆலயம் தொடர்பான தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மரம் சம்பந்தமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் இது யோகமான மாதமாக விளங்கும்னா அது ஆச்சரியப்படும். அது மட்டும் இல்லாமல் சீசன் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது தீபாவளி பண்டிகை வருதுன்னா அதை சுற்றி சில வியாபாரங்கள் நடக்கல, அந்த மாதிரி தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இது யோகமான, குறிப்பாக பட்டாசு தொழில் அதில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கும் யோகத்தை இது வந்து வாரி வழங்குன்னே சொல்லலாம். பாலைவனத்தில் நல்ல மழை பெஞ்சதுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் உங்களுக்கு இந்த குருவோட உச்சம் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு தர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி கூடும். மனமகிழ்ச்சி கூடினாலும் சண்டை சச்சரவுகளும் அவ்வப்போது தோன்றும். அதனால நீங்க வந்து வார்த்தைகளை கவனத்தோடு பேச வேண்டியது அவசியம். உங்களுடைய வார்த்தைகளை உங்களுடைய குடும்பத்துடைய மகிழ்ச்சியை அழிச்சிறதா இருக்கும். அதனால நீங்க யோசிச்சு பேசுங்க. அது சகோதர சகோதரியா இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட கனிவான வார்த்தைகளை நீங்க பேசுறது மூலியமா குடும்பத்துல நிலையான மகிழ்ச்சியை நீங்க கொண்டு வர முடியும். நவம்பர் 13க்கு மேல விலை உயர்ந்த பொருளை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஒரு சிலர் புதிதான தொழில்களை துவங்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தேக ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு உடல் சோர்வால் வரக்கூடிய அசதிகளும் கை கால் மூட்டு வலிகளும் நரம்பு வலிகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வயிற்று வலி ஏற்படலாம். பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியமும் சரி, அவங்களுடைய படிப்பும் சரி நன்றாகவே இருக்கும். தாயோடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதிகள் கைலாயநாதர்.